الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أصلي وأسلم على رسولنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه المرتضى صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற தஃப்சீர் விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக விளக்கமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் ஏறத்தாழ 157 ஆயத்துகளை கடந்து 158வது ஆயத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது பாடம் 215வது பாடம். பாடத்துடைய எண்ணிக்கை 215 இருக்கிறது. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இதுவரை 158லிருந்து 162 வரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய ஆரம்ப கட்டமாக நாம் தொடர்பு சம்பந்தமாக பார்த்து முடித்து விட்டோம். இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன? அடுத்ததாக அகராதி, இந்த ஆயத்திலே வந்த வார்த்தைகளுடைய பொருள் என்ன, அர்த்தம் என்ன என்பதையும் தெளிவாக நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது அதை தொடர்ந்து விளக்கத்தை பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்தில் விளக்கம் நாம் கொடுக்கக்கூடிய அந்த தலைப்பு என்ன? சாபத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். சாபத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். சாபம்னா என்ன? பொதுவாக பழிப்பு, அடுத்தவங்களுடைய பழிச்சொல்லை பயந்து கொள்ளுங்கள். அதுவும் இங்கு எப்படிப்பட்ட சாபம் யாரின் புறத்திலிருந்து வருகிறது என்றால் அல்லாஹ்வுடைய மலக்குகளுடைய இன்னும் பொது மக்களுடைய சாபம். ஏன்? இவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்திற்கு அங்கிருந்து வரக்கூடிய சாபம். அந்த அநியாயம் என்ன? கல்வியை மறைக்குதல், இல்மை மறைக்குதல், கித்மானுல் இல்ம், இவைகளெல்லாம் சாபத்தை இழுத்து கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. சாபத்தை பயந்து கொள்ள வேண்டும். பொதுவாக சாபம் என்றவுடன் ஒரு பிரபலியமான ஹதீஸ் நமக்கு ஞாபகம் வருகிறது. பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் படியிலே ஏறுகிறார்கள். முதல் படியில் கால் வைத்தவுடன் ஆமீன் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது படியில் கால் வைக்கிறார்கள், ஆமீன் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது படியில் கால் வைக்கிறார்கள், ஆமீன் என்று சொல்கிறார்கள். பிறகு ஹுத்பாவெல்லாம் முடிச்சுட்டு இறங்கி வந்தவொடனே கேட்கப்படுகிறது, யார சொல்லலாம் என்றும் காணாத விஷயத்தை என்று உங்களிடம் கண்டோமே என்று சொன்னபோது, ஆம், நான் முதல் படியில் ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள், யார் ரமதான் மாதத்தை அடைந்தும் பாவமன்னிப்பு தேடாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டுமாக என்று அவர்கள் பதுவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாவது படியில் ஏறும் பொழுது பெற்றோர்களை பெற்று அவர்கள் மூலமாக எவன் சொர்க்கத்தை அடையவில்லையோ அவன் மீது சாபம் உண்டாகட்டுமாக என்று பதுவா செய்தார்கள். அப்பொழுது அதற்கும் நான் ஆமீன் சொன்னேன். மூன்றாவது படியில் ஏறும் பொழுது என்னுடைய திருநாமம் உச்சரிக்கப்பட்டு அங்கு யார் சலவாத் சொல்லவில்லையோ அவர்களின் மீதும் சாபம் உண்டாகட்டுமாக என்று ஜிப்ரீலே அமீன் அவர்கள் துவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக சொன்னார்கள். எனவே எப்படிப்பட்ட சாபம்? அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார்கள், பதுவா செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். எனவே ஒவ்வொருவருடைய துவாவிற்கு எப்படி மதிப்பு இருக்கிறதோ அதே போன்று ஒவ்வொருவருடைய சாபத்திற்கும் பெரும் பாதிப்பு இருக்கிறது. அது மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்பு அதிகமாக இருக்கும். இங்கு சாபம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய மலக்குகளின் புறத்திலிருந்து ஏற்படுகிறது. எனவே நாம் பயந்து கொள்ள வேண்டும். சாபத்தை, பழிச்சொல்லை மிக அஞ்சு கொள்ள வேண்டும். நாம் யாரையும் சபிக்கவும் கூடாது, அடுத்தவருடைய சாபத்திற்கு ஆளாகவும் கூடாது. இந்த இடத்துல கித்மான் இல்ம், கல்வியை மறைப்பதனால் இந்த மறைக்கக்கூடியவர்கள் மீது கடுமையான சாபம் உண்டாகிறது என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். அது சம்பந்தமாக ஆயத்தான் இங்கு வந்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்வோம். கிதாபை பார்த்தால் நமக்கு தெளிவாக விளங்கும். ஏன்னா இங்கே வந்து இது கடுமையான ஒரு எச்சரிக்கைக்குரிய ஆயத்தான், கடுமையான ஒரு எச்சரிக்கைக்குரிய ஆயத்தான் இது. வந்து அவங்க வந்து இல்மை மறைச்சதுனால, கல்வியை மறைத்ததுனால் அவங்களுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை வருகிறது. அது எந்த இல்மை மறைக்கிறாங்க? சாதாரண இல்மு, ஒரு சின்ன விஷயம், அதே மறைக்கக்கூடாது. இது எவ்வளோ பெரிய இல்மை மறைக்கிறார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவது, அவங்களுடைய ஆதாரங்கள், அவங்க உண்மையை சொல்றது, அவங்க கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இறங்கிய விஷயங்கள் அனைத்தையும் மறைக்கிறார்கள். சொல்றாங்க, இது அஹ்ல கிதாபுடைய விஷயத்துல இந்த ஆயத்து இறங்குச்சு. குறிப்பா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபத்தை மறைத்தார்கள். அப்படின்றது அவங்களுடைய இந்த செயலின் மீது தான் அவங்களுக்கு சாபம் ஏற்பட்டுச்சு. எப்படி ஒரு ஆலிம், ஒரு அல்லாஹ்வுடைய இல்மை கற்றவர்கள், அவருக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் என்ன செய்து பாவ மன்னிப்பு தெரிகிறது. எந்த அளவிற்கென்றால் தண்ணீரில் வாழக்கூடிய மீனும் சரி, காற்றில் உலாவக்கூடிய பறவையும் சரி, எவ்வாறு அவர்களுக்கு துவா செய்கிறதோ அதற்கு நேர் மாற்றமாக இல்மை மறைக்கக்கூடியவர்களுக்கு சாபம் உண்டாகிறது என்பது தெல்ல தெளிவான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஹதீஸ்ல வந்திருக்குது, மன் சுயில அன் இல்மின் ஃபகதமஹு, ஒருவர் ஒரு இல்மை பற்றி கேட்கப்படுகிறார், அதை அவர் மறைத்து விட்டால் அல் ஜம உல்ஜிம யௌமல் கியாமத்தி பிலிஜாமி மினன்னார், நாளை மறுமை நாளிலே நரகத்துடைய கடிவாளத்திலிருந்து ஒரு கடிவாளத்தை கொண்டு அவருக்கு கடிவாளமிடப்படும் என்பதாக ஹதீஸ்லே வந்திருக்கிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது, அவர்கள் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய விஷயத்திலே மிகவும் பயந்தார்கள். நபியினுடைய ஹதீஸ் அல்லவா, ரொம்ப பயப்படுவாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, குர்ஆன்ல ஒரு ஆயத்து மட்டும் இல்லை என்று சொன்னால் நான் எந்த ஹதீஸையும் அறிவித்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா என்ற ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். சரி, வாருங்கள் கிதாபிற்குள் போவோம், அதில் உள்ள விஷயங்களை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா, நிச்சயமாக எவர்கள் மறைக்கிறார்களோ, மா அன்சல்னாஹு, மா அன்சல்னா நாம் எந்த ஒன்றை இறக்கி வைத்தோமோ, மினல் பையினாத்தி ஆதாரங்களிலிருந்தும், வல் ஹுதா நேர்வழியிலிருந்தும் எதை நாம் இறக்கி வைத்தோமோ அதை எவர்கள் மறைக்கிறார்களோ, ஐ யுஹ்ஃபூன மறைக்கிறார்கள், மா அன்சல்நாஹு நாம் எந்த ஒன்றை இறக்கி வைத்தோமோ அதை மறைக்கக்கூடியவர்கள், அதை மறைக்கக்கூடியவர்கள், மினல் ஆயாத்தி ஆயாத்துகளிலிருந்து, பல் பை மினல் ஆயாத்தில் பையினாத் தெளிவான ஆயத்துகளிலிருந்தும், வத்தலாயிலில் வாதிஹாத் விளக்கமான ஆதாரங்களிலிருந்தும் எவைகளையெல்லாம் நாம் இறக்கி வைத்து விட்டோமோ அவைகளையெல்லாம் மறைக்கிறார்கள். அல்லதி எந்த ஆதாரங்கள், எது சம்பந்தமான தெளிவுரைகள் என்றால், ததுல்லு அலா சிதுகி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மையின் மீது அறிவிக்கக்கூடிய அந்த தெளிவான ஆதாரங்களை, அத்தாட்சிகளை, தெளிவான ஆயாத்துகளை மறைக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்கள். சரி, மிம்பாதி எப்படி மறைக்கிறாங்க? மிம்பாதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப், வேதத்திலே மக்களுக்கு தெளிவான முறையிலே அந்த விஷயங்கள் விளக்கி கூறப்பட்டதற்கு பின்பாக, தெளிவாக விளக்கி கூறப்பட்டதற்கு பின்பாக மறைக்கிறார்கள்.
ஐ அதாவது மிம்பாதி தௌதிஹி லஹும் ஃபி தௌராத்தி, அதாவது அவர்களுக்கு அதை தெளிவானதற்கு பிறகே, லஹும் அவர்களுக்கு அந்த விஷயம் மிகவும் தெளிவானதற்கு பிறகே மறைக்கிறார்கள். இதுல ஃபி தௌராத்தி, தௌராத்திலே அந்த விஷயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு பிறகு மறைக்கிறார்கள். அவு ஃபில் கிதாபி சமாவியத்தி, அல்லது வானளாவிய கிதாபிலே, வானத்திலிருந்து இறங்கிய கிதாபுகளிலே தெளிவான முறையில் சொல்லப்பட்டதற்கு பின்பாக அதை அவர்கள் மறைக்கிறார்கள், அவர்கள் மறைக்கிறார்கள். கவுலிஹி தாலா, அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்றான், அல்லதி யஜிதூனஹு மக்தூபன், அந்த விஷயங்களை எழுதப்பட்டதாக அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். யார? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள. இந்தஹும் அவர்களிடத்துல, ஃபி தௌராத்தி தௌராத்துடைய வேதத்திலேயும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வல் இன்ஜீல், இன்ஜீல் வேதத்திலும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்? மறைக்கிறார்கள். ஒரு ரிவாயத்தில் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்தை சொன்னோம். ஒரு ரிவாயத்தில் ஒரு ஆயத்து என்பதாக சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்தில் இரண்டு ஆயத்துகள் மட்டும் குர்ஆன் இல்லை என்றால் நான் ஒரு ஹதீஸை கூட அறிவித்திருக்க மாட்டேன். அதில் ஒரு ஆயத்து ஏற்கனவே இந்த ஆயத்து, இன்னொரு ஆயத்து வயித் அஹதல்லாஹு மீசாக அல்லதீன ஊத்துல் கிதாப லதுபையினன்னஹு லின்னாசி வலா தக்துமூன, லதுபையினன்னஹு லின்னாசி வலா தக்துமூனஹு, அதை மறைக்கக்கூடாது என்பதாகவே அல்லாஹ் என்ன செஞ்சான்? தெளிவாக குர்ஆனில் சொல்லிவிட்டான். எல்லாம் தெளிவாக எழுதப்பட்டதற்கு பிறகு மறைக்கிறார்கள். அப்போ அப்படி மறைச்சாங்கன்னு சொன்னா தெளிவான இல்மு தெளிவாக மக்களுக்கு அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது, கிதாபில் விளக்கமாக இருக்கிறது. அதற்கு பின்பாகவும் அவர்கள் மறைக்கிறார்கள் என்றால் என்னது? உலாய்க்கு அவர்கள் எப்படி? அவர்களுக்கு வெறும் சாபம் இருக்கிறது. என்ன? உலாய்க்க யல்அனுஹுமுல்லாஹ், அவர்களை அல்லாஹு தாலா சபிக்கிறான். வயல்அனுஹுமுல் லாயினூன், சபிக்கக்கூடியவர்கள் அனைவரும் அவர்களை சபிக்கிறார்கள். யாரு? ஐ அதாவது உலாய்க்கல் மௌசூஃபூன பி கபீஹில் அமாலி, அமல்களிலேயே அருவருக்கத்தக்க அமலை கொண்டு சித்தரிக்கப்பட்டவர்கள் அவர்கள். எவர்கள்? மேலே சொல்லப்பட்டவர்கள். எல்லாம் தெளிவாக அவருடைய வேதத்திலே படித்து தெரிந்து அறிந்ததற்கு பின்பாக அதை மறைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர் மறைக்கக்கூடிய அந்த மனிதர்கள் அவரைத்தான் சொல்றது. அப்போ அமல்களில் கெட்ட அமலை கொண்டு, அமல்களிலேயே மிக கேடு கெட்டதை கொண்டு வர்ணிக்கப்பட்ட அந்த மனிதர்கள் அவர்களுக்கு சாபம் உண்டாகும். அல் காத்திமூன லி அவுசாஃபிர் ரசூலி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகளை மறைக்கக்கூடியவர்கள். தெளிவாக கூறப்பட்டதற்கு பின்பாகவும் அந்த தன்மைகளை மறைக்கக்கூடியவர்கள். அல் முஹர்ரிஃபூன, திரித்து எழுதக்கூடியவர்கள். லிஅஹ்காமி தௌராத்தி, தௌராத்துடைய சட்டங்களை திரிக்கக்கூடியவர்கள். பல விஷயத்துல திரித்தார்கள். இருக்கிறத இல்லைன்னு சொன்னாங்க, இல்லைங்கிறத இருக்கிறதுன்னு ஆக்கினாங்க. ரஜமுடைய ஆயத்தை மறைச்சாங்க, ரஜமுடைய ஆயத்தை மறைத்தார்கள், ரஜம் என்பதே கிடையாது என்பதாக. அதே மாதிரி விருந்து உபசரிக்கவில்லை, ஆனால் விருந்து உபசரித்ததை போன்று அபவுங்கிறத அத்தவுங்கிறத ஆக்கினாங்க. அப்போ அந்த முஹர்ரிஃபூன லிஅஹ்காமி தௌராத்தி, தௌராத்துடைய சட்டங்களை திரிக்கக்கூடியவர்கள். யல்அனுஹுமுல்லாஹு, அவர்களையும் அல்லாஹ் சபிக்கிறான். ஃபயுஅஸிபுஹும் ஃபயுப்இதுஹும் மிர் ரஹ்மதிஹி, யுப்இதுஹும் அவர்களை தூரமாக்கி விடுகிறான், மிர் ரஹ்மதிஹி அவனுடைய ரஹ்மத்தை விட்டும். யார் மறைக்கிறார்களோ அவரை பொதுவாக லான், அதாவது சாபண்டா தருதல் போத் என்பதாக சொல்லுவாங்க. விரட்டுதல் து லாயின், யார் மல்ஊன் ஷைத்தான் என்ன விரட்டடிக்கப்பட்டவன். அதனால என்னது எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் அவர்கள் தூரமாக்கப்பட்டு விட்டார்கள். சரி, வத்தலஅனஹும் மலாயிக்கத்து, மலக்குமார்கள் அவர்களை சபிக்கிறார்கள். வல் முஃமினூன், மூமின்களும் சபிக்கிறார்கள். எல்லாமே உலகத்தில் உள்ள எல்லாருமே சபிக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்தில் வருது, எல்லா படைப்பினங்களும் ஜின் இன்சை தவிர எல்லா படைப்பினங்களும், அதாவது எந்த அளவுக்குனா கால்நடைகள் கூட கூறுகிறது, நாங்கள் மனிதர்களுடைய பாவத்தின் காரணமாகத்தான் மலைகளை விட்டு தடுக்கப்பட்டு விட்டோம் என்பதாக சொல்கிறதாம். அந்த அளவிற்கு என்னது மனிதர்களுடைய பாவங்கள் மிகைத்து விட்டது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மைகளை மறைக்கக்கூடிய இந்த காரியத்தை இவர்கள் செய்கிறார்கள். அவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிறாங்க. அப்போ அல்லது அதாவது தலஅனஹும் மலாயிகத்து வல் முஃமினூன், மூமின்களும் சபிக்கிறாங்க, மலக்குமார்களும் சபிக்கிறாங்க, எல்லாருடைய சாபத்திற்கும் ஆளாகிறார்கள். அப்போ அந்த சாபத்திற்கு ஆளாகிறவர்கள் எவ்வாறு அங்கிருந்து தப்பிக்க முடியும்? யாருமே நிச்சயம் முடியாது, தப்பிக்க முடியாது. அப்படி அல்லாஹ்வுடைய எல்லா அடியார்களும் சபிக்கிறார்கள். பொதுவாகவே கால்நடைகள் கூட சில நேரம் சாபம் இடுகிறது ஆதமுடைய மனிதர்களை, ஆதமுடைய மகன்களை. ஏன்? எப்பொழுது பாவம் கூடி கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மழை பிடிக்கப்பட்டு விட்டால் இவர்கள் எல்லாம் அந்த இதெல்லாம் ஆதமுடைய மகன்கள், அதாவது மனிதர்களுடைய பீடையினால் தான் ஏற்படுகிறது என்பதாக அவைகள் கூட அந்த பாவிகளை சபிக்கிறது என்பதாக ஹஸரத் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அபு தலஅனஹுமுல் மலாயிகத்துல் முஃமினூன் இல்லல்லதீன தாபு, எவர்கள் தௌபா செய்து விட்டார்களோ அவர்களை தவிர. வ அஸ்லஹு, இன்னும் சீர்திருத்தம் செய்து கொண்டார்கள். வ பையனு, இன்னும் மக்களுக்கு அதை தெளிவாக எடுத்துச் சொல்லிவிட்டார்கள். வ உலாயிக்க, அவர்கள் மீது அதூபு அலைஹிம், நான் அவர்கள் மீது அவருடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன், அவருடைய தௌபாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஐ அதாவது இல்லல்லதீன நதிமு, நதிம எந்தமு, நதிமு அலா மா சனஉ, எவர்கள் தாங்கள் செய்த செயலின் மீது வருத்தப்பட்டார்களோ, எதை அவர்கள் செய்து விட்டார்களோ அந்த மறைக்கக்கூடிய அந்த தன்மை செயலை செய்து விட்டார்கள் அல்லவா, அதன் மீது வருத்தப்பட்டார்கள், அதன் மீது வருத்தப்பட்டார்கள். வ அஸ்லஹு மா அஃப்சதூஹு பில் கித்மானி, மறைப்பதை கொண்டு எந்த விஷயத்தை அவர்கள் சீர்கெடுத்து விட்டார்களோ அவைகளை சீர் செய்து விட்டார்கள். இப்போ மறைப்பதை கொண்டு சீர்கெடுத்தார்கள்னா என்ன? உதாரணமா ஒருத்தனுக்கு விபச்சாரம் செய்ததுக்கு ரஜிம் அடிக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது. அவங்க அதிலிருந்து என்ன செஞ்சுட்டாங்க, குழப்பம் செஞ்சு அதை தடுத்துட்டாங்க, அடிக்கப்படாமல் விட்டுட்டாங்கன்னு சொன்னா திரும்ப என்ன செய்யணும், அதை சீர் செய்யணும், இது அடிக்க வேண்டியது இருக்குது என்ற அந்த கட்டளைகளை சொல்லி திரும்ப அவனுக்கு அந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு அஸ்லஹு மா அஃப்சதூஹு, எதை அவர்கள் கெடுத்தார்களோ சீர்கெடுத்தார்களோ அதை சீர் செய்ய வேண்டும். பில் கித்மானி, மறைப்பதன் மூலம். சரி, மறைப்பதன் மூலம் எதை சீர்கெடுத்தாங்களோ அதை சரி செய்யணும். ஓ பையனூர் இன்னாசி, மக்களுக்கு இன்னும் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஹகீகத்த மா அன்சல் அல்லாஹ், அல்லாஹு தாலா எந்த ஒன்றை இறக்கி வைத்தான் என்ற உண்மையை, யதார்த்தத்தை, ஹக்கீக்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அல்லாஹு தாலா இதைத்தான் சொன்னான், இது இல்லை. உதாரணமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் விருந்து கொடுப்பதை அவர்கள் மறுத்து விட்டார்கள். அபவ் ஐயுதைஃபுஹுமா, அங்க அத்தோ என்று சொல்லக்கூடாது. கொடுத்தார் என்பதாக திரித்தார் அல்லவா, அப்போ கொடுக்கல, மாறாக மறுத்து விட்டார்கள் என்ற விஷயத்தை ஹக்கீக்கத்தை சொல்லணும். எது இவங்க மறைச்சி மாற்றி எழுதினார்களோ சொன்னார்களோ அதை சீர் செய்து திரும்ப மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். பொதுவாகவே என்னது, ஒரு தவறை பேசிட்டோம் மக்களுக்கு மத்தியில ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னு சொன்னா திரும்ப மக்களுக்கு மத்தியில அதை என்ன செய்யணும், ஒத்துக்கொள்ளணும், அதை சரி செய்யணும். உலாயிக யக்பலுல்லாஹு தௌபத்தஹும் வயஷ்முலுஹும் பிரஹ்மதி வயஷ்மிலுஹும் பிரஹ்மதி. அப்ப என்ன செய்யணும், அப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா உலாயிக்க அவர்கள் யக்பலுல்லாஹு அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். யக்பலுல்லாஹு தௌபத்தஹும் அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். வயஷ்மிலுஹும் பிரஹ்மதிஹி அவனுடைய ரஹ்மத்திற்குள்ளாக அவர்களையும் இணைத்துக் கொள்கிறான்.
அவங்களும் அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்துக்குள்ள வந்துருவாங்க. சொன்னதை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குள்ள அவங்களும் என்ன செஞ்சிருவாங்க, தாராளமாக வந்து விடுவார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல வர்றதுக்கு தான் இந்த யுஷ்மிலுஹும் ஃபி ரஹ்மத்திஹி. அதான் வான தவ்வாபுர் ரஹீம், நான் என்ன செய்றேன், மன்னிக்கக்கூடியவன். ஆனா வான தவ்வாபுர் ரஹீம், நான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். அதாவது அல்லாஹ் சொல்றான் கசீர் தௌபதி அலா இபாதி, என் அடியார்கள் மீது அதிகமான தௌபாக்களை, அதாவது நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், நான் தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். அவங்க செஞ்சுட்டாங்க, சரி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உள்ளத்தால் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தௌபா செய்தார் என்று சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். ஏன்னா தௌபாங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். கசீர் தௌபதி அலா இபாதி, என் அடியார்களுடைய விஷயத்திலே தௌபாவை அதிகமாக நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். வாசிஅர் ரஹ்மதி, வாசிஅர் ரஹ்மதி பிஹிம், அவர்களை கொண்டு ரஹ்மத்தில் மிக விசாலம் காட்டக்கூடியவனாக இருக்கிறேன். ரஹ்மத்தில் ரொம்ப விசாலம் கொண்டவன் நான். சரி, அஸ்ஃபஹு அம்மா ஃபரத மின்ஹும் மின சய்யிஆத்தி, சஃபஹ யஸ்ஃபஹு அஸ்ஃபஹு, நான் அப்படியே ஃபஸ்ஃபஹ் சஃபஹல் ஜமீல், நான் அவர்களுக்கு என்ன செய்ய அப்படியே மன்னித்து விடுகின்றேன், விட்டு விடுகிறேன். அவனை சரி போயிட்டு போறாங்கன்னு சொல்லி நான் என்ன செய்றேன், மன்னிச்சு விடுறேன். அம்மா எந்த ஒன்றும் ஃபரத்த மின்ஹும் அவர்களிடமிருந்து எல்லை மீறி விட்டதோ, வரம்பு மீறி விட்டார்களோ, மின சய்யிஆத் பாவங்களிலிருந்து எந்த விஷயத்தில் அவர்கள் எல்லை மீறி விட்டார்களோ அதையும் நான் என்ன செய்கிறேன், அவர்களுக்காக வேண்டி மன்னித்து விடுகிறேன், விட்டு விடுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நிபந்தனை என்ன? அவர்கள் சீர்திருந்தனும். அதாவது மூன்று விஷயம் செய்யணும். தௌபா செய்ய வேண்டும். தௌபா என்பது மூன்று விஷயம். என்னது? முதல்ல அவங்க செய்த விஷயத்துல வருந்தணும், செய்த பாவத்தை விட்டு விலகணும், செய்ததின் மீது வருந்தணும், திரும்ப நான் அதன் பக்கம் செல்ல மாட்டேங்கிற உறுதி எடுக்கணும். பாவத்தை விடுறது, பாவத்தின் மீது வருந்துறது, திரும்ப அதில் நுழைய மாட்டேன் என்ற உறுதிமொழி அஸ்ம எடுப்பது. அப்படி எடுத்துட்டாங்க. அடுத்து அஸ்லாஹு, எதை அவங்க சீர் குலைத்தார்களோ அதை சீர் செய்யறது. அடுத்ததாக என்ன செய்யறது? பையனும் மக்களுக்கு என்ன செய்ய அதை எடுத்து சொல்றது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா இவங்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்கிறான். இப்ப இந்த நிலைகளுக்கு பிறகு அவங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொல்றது. அப்ப இந்த இது இருக்குத, ஒருத்தன் வந்து குஃப்ரின் பக்கம் அழைச்சி கொண்டிருக்கான், பிதத்தின் பக்கம் அழைச்சி கொண்டிருக்கான்னு சொன்னா அதுக்கு பிறகு அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சா அல்லாஹ் மன்னிச்சிருவான். இப்போ இது வந்து பொதுவாக அந்த விஷயங்கள் வந்து இந்த ஹஸ்ரத் இது முன்னாடி இருந்த உம்மத்துகளுக்கு இது கிடையாது. முன்னாடி இருந்த சமுதாயத்துக்கு இது போன்ற சலுகைகள் கொடுக்கப்படவில்லை. அப்போ இந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தான நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. நமக்கு அது கொடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. அப்போ இந்த சாபம் என்பது வந்துருச்சுன்னு சொன்னா கியாமத் வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. கியாமத் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு நாள்ல முடியாது. அதான் தொடர்ந்து அதாபுடைய விஷயத்தையும் அல்லாஹ் சொல்றான். அப்போ தௌபா வந்து செய்யறது மூலம்தான் இந்த இடத்துல என்ன செய்ய முடியும், மனிதன் தப்பித்து கொள்ள முடியும். அல்லாஹ்ல விசாலமான தௌபாவில் விசாலமான மனம் கொண்டவன். அவன் தௌபா செய்யக்கூடியவங்களை விரும்புகிறான், தௌபா செய்கிறவங்களை பார்த்து சந்தோஷப்படுகிறான். ஹதீஸ்ல வருது, அல்லாஹு அஃப்ரஹு தௌபித்தில் அபதி, ஒரு அடியானுடைய தௌபாவை கொண்டு அல்லாஹு தாலா கடுமையான முறையில் சந்தோஷப்படுகிறான். இந்த அடியான் அதற்கு ஒரு உதாரணமும் சொல்லுவாங்க. ஒரு அடியான் ஒரு பொருளை தொலைச்சிட்டான், ஒரு தனி காட்டில் சாப்பாடு உணவு எல்லாம் கட்டி வைத்த ஒரு ஒட்டகம் தொலைஞ்சு போயிடுச்சு. தூங்கிச்சு பார்க்கும்போது ஆஹா இன்னைக்கு நம்ம செத்து போயிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது தூங்கி எழுந்துச்சு பார்க்குறான், அதே உணவு எல்லாம் கொண்டு அதே வாகனம் அவனுக்கு முன்னாடி நிற்குது. இப்போ சந்தோஷம் மிகுதியால் என்ன சொல்கிறான், அல்லாஹ் பார்த்து அந்த அப்தி நான் அப்துக்கு அப்து ரப்புக்குங்கிறான். நான் ஒரு ரப்பு, நீ என்னுடைய அடிமைன்னு சொல்கிறான். அப்போ இதை விட அதிகமாக என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா சந்தோஷப்படுறான். எப்படிப்பட்ட உதாரணம் அல்லாஹ் கொடுக்குறான். இதை விட அதிகமாக அல்லாஹ் என்ன செய்றான், சந்தோஷப்படுகிறான். யாரை பார்த்து? தௌபா செய்யக்கூடியவர்களை பார்த்து. அப்போ அல்லாஹ்விடம் மனம் வருந்தி தௌபா செய்வதை அல்லாஹ் மிக மிக விரும்புகிறான். அதனால என்னது, சாபத்தை விட்டு தப்பிக்கணும், அவனுடைய பிடியை விட்டு தப்பிக்கணும்னு சொன்னா என்ன செய்யுது, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும், அல்லாட்ட தௌபா செய்யணும். அல்லாட்ட என்ன செய்யறது, தௌபா கேட்கறது அசல் வழியாக இருக்கிறது. அப்போ அதனால என்ன செய்யறது, நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கறது, பாவங்களை நினைச்சு வருந்துறது, பாவங்களை விட்டு நீங்கிறது, இனிமேல் திரும்ப செல்ல மாட்டேன் என்று உறுதி கொள்றது. அதுக்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய தௌபா இருக்குத அல்லாட்ட பெரிய மதிப்பு கொண்டதா இருக்கு. அதுக்கப்புறம் அல்லாட்ட நம்ம கேட்கக்கூடிய தௌபா மதிப்புடையதாக இருக்குது. அல்லாஹ் என்ன செய்யறான், உடனே ஏற்றுக்கொள்றான். இந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருது, அடியான் என்ற எத்தனை முறை வந்து என்ன செஞ்சாலும் பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு திரும்ப வந்து கேட்டாலும் நான் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதா அல்லாஹ் சொல்றான். உன்னுடைய பாவங்களை நான் எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னிக்க அல்லாஹ் தயாராக இருக்கிறேன்னு சொல்லி சொல்றான்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடிய விசாலமான மனம் கொண்டவன், மன்னிக்கக்கூடிய விசாலமான மனம் கொண்டவன். அதனால நாம நம்முடைய பாவங்களுக்கு மனம் வருந்தணும், அல்லாவிடம் கேட்கணும், அல்லாட்ட என்ன செய்யணும், கெஞ்சணும், அல்லாட்ட கெஞ்சி என்ன செய்யணும். எப்படி சிறு குழந்தை தன்னுடைய பெற்றோரிடம் அடம்பிடித்து ஒரு விஷயத்தை வாங்கி கொள்கிறதோ அதே மாதிரி நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவதில் முந்திக் கொள்ள வேண்டும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு நான் 70க்கும் மேற்பட்ட 100க்கும் என்பதாக ஒரு ஹதீஸ்ல வருது, 100க்கும் மேற்பட்ட முறையில் அல்லாஹ்விடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் நாமெல்லாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் அதே மாதிரி தனியாக உட்கார்ந்து அல்லாட்ட தனிமையில் உட்கார்ந்து அழுது நம்முடைய பாவங்களுக்கு அல்லாட்ட பாவமன்னி, அதாவது சிறு சிறு பாவங்கள் என்பது தொழுகையின் மூலம் மற்ற விஷயங்கள் மூலம் மன்னிக்கப்பட்டுரும். ஆனால் பெரிய பாவங்கள் என்பது மன்னிக்கப்படுறதுக்கு தௌபா நிபந்தனையாக இருக்கிறது. அதனால் அல்லாவிடம் தௌபா செய்து அந்த பாவங்களுக்கு மன்னிப்பை கோர வேண்டும். அதை கொண்டுதான் நமக்கு என்ன இருக்குது, மிகப்பெரிய வெற்றி இருக்குது. அல்லாஹ் இம்மையிலேயும் மறுமையிலும் வெற்றியை தரக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹு தாலா நாம் செய்யக்கூடிய பாவங்களை முதல்ல பாவங்கிறதை ஏற்றுக்கொள்ளணும். நான் செய்தது பாவம் என்பதை ஒற்றுக்கொள்ளணும். பிடிவாதம் இருக்கக்கூடாது. சிறு அலாமா ஃபாலு, அவங்க எது நாங்கள் வந்து செஞ்சுட்டு அது நாங்கள் செய்கிறதா கரெக்டுங்கிற மாதிரி இருந்தால் அது தௌபாவுடைய வாசலே திறக்காது. முதலில் நான் பாவம் செஞ்சுட்டேன், தவறு செஞ்சுட்டேங்கிற அந்த உள்ள வருத்தம் இருக்குது, அதுதான் முதல்ல தௌபாவுடைய வாசலை திறந்து வைக்கக்கூடியதாக இருக்குது. அதற்கு பிறகு அல்லாட்ட போய் கேட்டோன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய. அதே மாதிரி இல்மை மறைக்கிறதுங்கிறத எந்த நேரத்துலையும் கொல்லக்கூடாது. நான் சொல்றாங்க, ஒருத்தர்ட்ட இல்மு ஒருத்தர்ட்ட ஆலிம்கிட்ட கேட்கப்பட்டால் அவர் சொல்லணும், மதி தெரிஞ்சா என்ன செய்யக்கூடாது, மறைப்பது பெரும் குற்றம் என்பதாக சொல்லப்படுது. அதனால தெரியாம சொல்றது பெரிய தவறு. ஒரு விஷயம் தெரியவே இல்லை, என் கௌரவம் தெரியலன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சொல்றது அதுவும் பெரிய தவறு. அதே மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதை சொல்லாம மறைக்கிறதும் தவறு. அல்லாஹு தலாருக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்காதோ, எதன் மூலம் அல்லாஹ்வுடைய அவனுடைய மலக்களுடைய மக்களுடைய சாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குதோ, அப்படிப்பட்ட பாவங்களை, அப்படிப்பட்ட தவறுகளை, அப்படிப்பட்ட கபீஹான அருவருக்கத்தக்க செயல்களை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய முஸ்லிம் மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.